ஹரி ஓம் மகாகாளி சர்வம் காளிமயம். காளி தேவியின் பரிபூர்ண அருள் பெற்று சகல சௌபாக்கியத்துடன் வாழ்க. வணக்கம் நேயர்களே, காளிபுத்திரன் சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த ஒவ்வொரு எபிசோடு இதில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தசமகா வித்யாவை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இடையில அந்த அம்பிகையுடைய கோயில் திருப்பணியை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கெல்லாம் நல்ல ஒரு வரவேற்பு எல்லாம் இருந்துச்சு. நல்லா நிறையா அன்பர்களும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலது நான் பார்த்தேன், கேள்வியும் பட்டிருந்தேன். ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதே மாதிரி அந்த ஸ்ரீ தசமகா வித்யாவில் வரக்கூடிய மீதி உள்ள தேவிகளை பற்றி நம்ம இன்றைக்கி முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் இருக்கிற ஒரு தேவி இன்றைக்கி சொல்லக்கூடிய தேவி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஞான திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவி. இந்த ஞான திரிபுர சுந்தரி அப்படிங்கிற வாக்கியம் வந்து எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த திரிபுர சுந்தரி இந்த ஒரு பெயர் இல்லாமல் அம்பிகையோடைய வழிபாடுகளும் சரி, அவங்களுடைய உச்சரிப்பில் மந்திரங்களும் சரி, எதுவுமே முழுமையடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு வீரியமான ஒரு பெயர் வந்து இந்த ஞான திரிபுர சுந்தரி அப்படிங்கிற பேருக்கு உண்டு. இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களை பற்றின ஒரு விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம் முழுசாக. இந்த ஞான திரிபுர சுந்தரி அம்பிகை, ஓகேங்களா? இந்த ஞான திரிபுர அதுலேயே இருக்குது ஞான திரிபுர சுந்தரி, அதாவது முழுமையான ஞானம், அதாவது கல்வி ஞானமாக இருக்கட்டும், ஒரு இசை ஞானமாக இருக்கட்டும், ஒரு இல்லை ஒரு யோகம் சம்மந்தப்பட்ட ஒரு ஞானமாக இருக்கட்டும், இல்லை எதை பற்றின ஒரு ஞானமாக இருந்தாலும் அந்த ஞானத்தை அருளக்கூடிய ஒரு பரிபூர்ணமான தேவி வந்து இந்த ஞான திரிபுர சுந்தரி அப்படிங்கிறவங்க. இந்த திரிபுர சுந்தரி அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய திருநேத்திரங்களையும் வந்து ஆளுகின்ற தேவி. அதுவும் இல்லாமல் மும்மலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேவையில்லாத ஒரு அழுக்குகள் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரி தேவையில்லாத ஒரு அழுக்குகளை நீக்கக்கூடிய, அந்த மும்மலங்களையும் நீக்கக்கூடிய ஒரு தேவி, சரிங்களா? அது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் எப்பவும் சொல்கிற மாதிரி காம குரோத மோகம் இந்த மாதிரி ஒன்று இருக்குது. இன்னொன்று இது கூடிய சேர்ந்து வரக்கூட மதம் மாச்சரியம் இடம்பம் அகங்காரம் இந்த மாதிரி வந்து விகாரங்கள் குணத்தையும் வந்து நீக்கி நமக்கு ஒரு நல்ல ஒரு நிலையை அருளக்கூடிய ஒரு தேவி வந்து இந்த ஞான திரிபுர சுந்தரின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய மூன்று விதமான ஒரு சுரப்பிகள்னு சொல்லலாம். சுரப்பிகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வள்ளலார் கூட சில இது சொல்லியிருப்பாங்க, நிறைய சித்தர்களும் சொல்லியிருப்பாங்க. திருமந்திரத்தில் கூட நீங்கள் நிறையா பார்த்துருக்கலாம். அதாவது வாதம், பித்தம், கபம் இந்த மூணும் தான் வந்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய சீர்நிலைகளை வந்து நம்ம என்றைக்கும் ஒழுங்காக வச்சுருக்கக்கூடிய தேவி வந்து அவங்க தான். அதில் ஒன்று குறைஞ்சாலோ இல்லை ஒன்று அதிகமானாலோ நம்ம உடம்பு வந்து நோய்க்குள்ளாக்கப்படும். அதையும் இவங்களுடைய அந்த அனுகிரகத்தால் சீர்கொண்டு வர முடியும். சரிங்களா? இந்த திரிபுர சுந்தரினால். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஞான திரிபுர சுந்தரி இவங்க வந்து தசமகா வித்யாவில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இதோடு அடங்கிடுவாங்க அப்படின்னு கிடையாது. இந்த பேரண்டம், அதாவது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த மொத்த அண்டம் மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய அதாவது என்ன சொல்கிறது, பிற அண்டங்கள் இருக்குங்க இல்லையா, அந்த பிற அண்டங்கள்லேயுமே இவங்களுடைய ஆட்சி வந்து என்றைக்குமே பரிபூர்ணமாக இருக்குது. இவங்க வந்து நீங்கள் என்ன ஒரு நிலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இவங்க வந்து ஒரு மெயினான ஒரு ஆளாக வந்து இருப்பாங்க. அதாவது ஞான நிலைக்கு போகிறதுக்கு முதல் அடி, அதாவது 4 நிலைகள் இருக்குது. சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு 4 நிலைகள் இருக்குது. நம்ம எந்த ஒரு மதமாக இருக்கட்டும், எந்த ஒரு வழிபாடுகளாக இருக்கட்டும், இந்த 4 நிலையை தாண்டி தான் அவங்க ஒரு நிலையை அடைய முடியும். இந்த 4வது நிலைங்கிறது ஞானம் அப்படிங்கிற நிலை வந்து 4வது நிலை. சரிங்களா? அந்த சரியை கிரியை வந்து நம்ம என்றைக்குமே வந்து கோயில்கள்லையோ நம்ம என்றைக்குமே பண்ணிகிட்ருக்கிறது தான். இந்த யோகம் ஞானம்னு வரும்போது மட்டும்தான் நம்ம வாழ்க்கைக்குண்டான தத்துவங்களும் நம்ம யார் அப்படிங்கிறதுக்குண்டான கேள்விக்குண்டான ஒரு விடையும் வந்து அதில் தான் நமக்கு என்றைக்குமே கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஒரு அற்புதமான ஒரு தேவி அப்படின்னு நம்ம இவங்களை சொல்லலாம். இவங்களை வந்து நிறையா பாடல், அதாவது உச்சரிப்பில் வரும், திரிபுரத்தை எரித்த நாயகி திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்லுவாங்க. திரிபுரம் அப்படிங்கிறது வந்து வெளியில் இருக்கிற இதுவோ இந்த மாதிரி எதுவும் கிடையாது. புராணங்களில் நிறையா சொல்லலாம். ஆனால் அந்த திரிபுரம் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புக்குள்ளே நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தீய கர்ம வினைன்னு தான் சொல்லணும். அந்த தீய கர்ம வினை, தீய குணங்கள், இதை அத்தனையுமே வந்து எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை பூசிருக்கும் ஈசன் இருக்கான் பார்த்தீங்களா, அவங்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நாயகி தான் வந்து இந்த ஞான திரிபுர சுந்தரி தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா எண்ணில் அடங்காதவைன்னு தான் சொல்லணும். இவங்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து எண்ணில் அடங்காத ஒரு சக்தியாக திகழக்கூடியவங்க வந்து இந்த ஞான திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்ல முடியும். இவங்க எந்த இடத்துல வந்து அதிகமாக வீற்றிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை வந்து நீங்கள் பாலக ரூபமாகவும் வழிபடலாம். இந்த ஞான திரிபுர சுந்தரி பார்த்திங்கன்னா இவங்களை அதாவது இவங்க பல ரூபங்களிலும் இருப்பாங்க. ஸ்ரீ சக்கர ரூபமாகவும் இந்த அம்பிகாள் இருப்பாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா பாலக ரூபமாகவும், இந்த பால திரிபுர சுந்தரின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பால திரிபுர சுந்தரி அம்பிகை தான். லலிதா திரிபுர சுந்தரின்னு சொல்லுவாங்க. இந்த லலிதா திரிபுர சுந்தரியும் இந்த அம்பிகை தான். சரி, இந்த மாதிரி பல ரூபங்களாகவும் பல வடிவங்களாகவும் சித்தர்களுக்கும் ஞானியர்களுக்கும் சாமானிய மனிதர்களுக்கும் அசுரருக்கும் தேவருக்குமே வந்து குருவாகவும் தாயாகவும் தந்தையாகவும் இருந்து அருளாட்சி செய்யக்கூடிய தேவி அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த திரிபுர சுந்தரி அப்படிங்கிற தேவியை வந்து நம்ம சொல்லலாம். இந்த திரிபுர சுந்தரியோட நிறையா வடிவங்கள் வந்து நிறையா இருக்குது. இப்போ ரீசெண்டாக நான் சொன்ன அந்த கோயில் கட்டுமானம் சொன்னேன்ல, அந்த முத்தாரம்பிகையோட கோயில், அதில் இருக்கக்கூடிய அந்த அம்பிகைக்குமே வந்து ஞான திரிபுர சுந்தரி அப்படிங்கிற பெயர் வந்து ரொம்ப பிரதானமானது. ஏன்னா அந்த திரிபுர சுந்தரியோடைய முழு வடிவமாகவே அந்த முத்தாரம்பிகையோடைய அந்த ஞான திரிபுர சுந்தரியோடைய உருவம் வந்து காட்சியளிக்குது. அதுக்கு அது சிவசக்தியோடைய ஒரு ஐக்கியமாகவே அந்த கோயில் திகழப்படுது. நீங்கள் இப்போது மாலை போடிய நேரமெல்லாம் வந்துருச்சு. இப்போது திருச்செந்தூர் அந்த சைடெலாம் போனீங்கன்னா நல்லா பார்க்கலாம் அந்த அம்பிகையை பற்றி. அந்த மாதிரி இந்த தேவி வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இருக்கக்கூடிய அனைத்து தேவிகளுக்குமே பார்த்திங்கன்னா 3 தேவிகள், இவங்களுக்கு கீழே 3 பரிவார தேவிகள் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழேயும் பார்த்திங்கன்னா 7 7 சப்த கன்னிமார்கள் எல்லா தேவிகளுக்குமே உண்டு. நமக்கு தெரிஞ்சு ஒரே 7 சப்த கன்னிமார்கள் மட்டும்தான் நம்ம கோயிலில் வச்சு வழிபடுறது உண்டு. அவங்க வந்து மூல சப்த கன்னிமார்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மூல சப்த கன்னிமார்களுக்கு அடுத்து இன்னொரு தேவி இருப்பாங்க, இன்னொரு உருவத்தில். அந்த தேவிகளுக்கும் அதே சப்த கன்னிமார்களுடைய உருவங்கள் தனியாக உண்டு. புரியுதுங்களா? எங்கள் குருநாதர் சொல்லுவார், நம்ம உடம்புல ஒவ்வொரு கன்னிகளுக்கும் ஒவ்வொரு சப்த கன்னிமார்கள் உண்டு. 21 சப்த கன்னிமார்கள் உண்டு, 21 மூட்டுகள் உண்டு. அந்த 21 மூட்டுகளுக்கும் அம்பிகையோடைய அருள் பரவணும் அப்படின்னு சொல்லி மந்திர உபதேசம் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த 21 சப்த கன்னிமார்களுக்கும் கொஞ்சம் மறைவாக இருக்காங்க அப்படின்னா, இப்போ தான் ஒவ்வொரு இப்போ நிறைய வாராகி வழிபாடு இருக்கட்டும், பிரத்யங்கரா வழிபாடாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இதாக வந்துகிட்ருக்கு. இந்த திரிபுர சுந்தரியோட முழு வழிபாடு அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஆனால் இவளோட முழு சொரூபமும் இவளோட முழு ஆக்கிரமிப்பு, அதாவது ஆக்கிரமிப்புன்னா நீங்கள் நில ஆக்கிரமிப்பு அந்த மாதிரி நினச்சிக்க வேண்டாம். இந்த ஞான திரிபுர சுந்தரியோட முழு மனதிற்குண்டான ஆக்கிரமிப்பு அது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யோக நிலையில் நீங்கள் போகும்போது மட்டும்தான் உங்களால் அதை உணர முடியும். மெய்யை வந்து உங்களால் உணர முடியும். மெய்ன்றது வந்து இரண்டு வகைப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து வெளி மெய், இன்னொன்று உள்மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில் இருக்கிற மெய் வந்து இப்போ நம்மளால் பார்த்துட்டு இருக்கக்கூடிய உடம்பு அப்படிங்கிற உடம்புக்கும் வந்து மெய் அப்படின்றது ஒரு பெயர் உண்டு. இந்த உடம்பை தாண்டி அப்பாற்பட்ட ஒரு உடம்புன்னு ஒன்று இருக்குது. அது இறைவனால் படைக்கப்பட்ட உடம்பு, சூட்சும உடம்புன்னு சொல்லுவாங்க. அந்த சூட்சும உடம்புக்கு அதிகாரம் எல்லாமே வாய்த்த ஒரு தேவி அப்படின்னு பார்த்திங்கன்னா அது இந்த திரிபுர சுந்தரி தான். அங்கே நீங்கள் போய் நிற்கும் போது தான் அந்த திரிபுர சுந்தரியோட முழு ஒரு கருணையும் சரி, ஒரு அருள் கட்டாட்சமும் சரி உங்களுக்கு வந்து வர வாய்க்கும். இது நான் வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தாய் வந்து இருக்கிறதுலே ரொம்ப எளிமையாக, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து எல்லா கோயில்கள்லேயுமே இந்த திரிபுர சுந்தரியை பற்றி எல்லாமே இருக்கும். நான் இப்போ சொன்ன மாதிரி லலிதா திரிபுர சுந்தரி, பாலாம்பிகை, பாலா திரிபுர சுந்தரி, இவங்க முத்தாரி திரிபுர சுந்தரி, இவங்க எல்லாருமே வந்து திரிபுர சுந்தரியுடைய அந்த ஒரு சொரூபங்கள் தான். எல்லாருமே நம்ம எளிமையாக வழிபடலாம். இவங்க வந்து முற்றிலும் பார்த்திங்கன்னா சைவம் வந்து அதிகமாக வந்து எடுத்துக்குவாங்க. அசைவ இதத்தோட சைவம் வந்து இவங்களுக்கு அதிகமாக வந்து இது வழக்கம் போல் செவ்வரளி மாலையும் சரி, செவ்வரளி பூக்களும் சரி, மட்டும் இல்லை அந்த ஊதா பூக்கள் இருக்கும்ல, அந்த சங்கு பூன்னுலாம் சொல்லுவாங்க. அந்த சங்கு பூ வந்து இவங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அரளி, வேறு என்னது இந்த ரோஸ், அதாவது ரோஸில் வந்து இந்த பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இந்த பன்னீர் ரோஸ் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு இது. பூக்களில் அர்ச்சனை பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மல்லிகை பூ வந்து எல்லா தெய்வங்களுக்குமே வந்து உரியது. சிவபெருமானை தவிர்த்து மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு முக்கியமாக பெண் தெய்வங்களுக்கு மல்லிகைப்பூ வந்து பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. மல்லிகைப்பூவில் நீங்கள் தாராளமாக அர்ச்சனை பண்ணி இவங்களுக்கும் உங்கள் வீட்டில் வச்சு வழிபடக்கூடிய நெய்வேத்தியங்கள் பார்த்திங்கன்னா தேன், தினை மாவு, பச்சை மாவு, கற்கண்டு இதெல்லாம் வந்து இந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்க வந்து குழந்தை சொரூபம்னு நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா. உங்ககிட்ட ஓடோடி வந்து உங்கள் முன்னாடியே வந்து உட்காந்துருவா அந்த தாய். நான் நிஜமாலுமே சொல்கிறேன், சத்தியமாக நான் சொல்கிறேன், தாய் வந்து ஒரு குழந்தைக்கு சொரூபம். அது காளி ரூபமாகவே இருந்தாலும் அந்த குழந்தையாக உங்கள் முன்னாடி வந்து நிச்சயமாக காட்சியளிப்பா.
அதற்கு நீங்கள் இருக்க வேண்டியது வந்து பரிசுத்தம். உடல் பரிசுத்தம் வந்து ரெண்டாவது தான் தாய் பார்க்குறது. மன பரிசுத்தம் வந்து முதன் முறையாக தாய்க்கு பார்ப்பா. முன்னாடியே சொன்ன மாதிரி வீட்டு பெண்களையும் சரி, முதியோர்களும் சரி, சுற்றியுள்ள அனைவர்களையும் மதித்து நல்வழியில் நாம் செல்ல வேண்டும். இது வந்து முக்கியமானது. இன்னொன்று, யாரையும் ஏளனமாக பேசக்கூடாது. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து தாய்க்கு சுத்தமாக பிடிக்காது. நான் தாராவுடைய மந்திரத்தை இதுலேயே நான் சொல்லியிருப்பேன், தாராவுக்கு நிகர் இந்த தாய் தான். அந்த திரிபுர சுந்தரி வந்து உங்கள்கிட்ட குழந்தையா வந்து உங்கள்கிட்ட விளையாட ஆரம்பிச்சிருவா. முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்த ஞான மார்க்கத்தில் போகணும் அப்படிங்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, இருபாலினர்களாக இருந்தாலும் சரி, அந்த ஞான மார்க்கத்தில் போகணும் அப்படின்னா இந்த தாயை விட்டால் வேறு கதி இல்லை. இதுதான் வெளிப்படையான ஒரு உண்மை. இதுதான் தாயை விட்டால் வேறு கதி இந்த உலகத்தில் இல்லை, எந்த பிரபஞ்சத்துலேயுமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா அனைத்துக்கும் மூலாதார சக்தியாக விளங்கக்கூடிய தேவி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஞான திரிபுர சுந்தரி அப்படிங்கிற அந்த தேவி தான் வந்து இருக்காங்க. ஏன்னா இப்போ தான் வந்து பாலக ரூபமாகவும் இருக்கா, கன்னி ரூபமாகவும் இருக்கா, தாய் சுரூபமாகவும் இருக்கக்கூடிய தாய் வந்து இவங்க தான். இவங்களுடைய மந்திர முறைகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எளிமையானது தான். நம்ம மந்திர முறைகளும் நீங்கள் வேறு மாந்திரிகம் லெவலுக்கு நீங்கள் போக வேணாம். மந்திர முறைகள் அப்படிங்கிறது ரொம்ப எளிய முறைகள் தான். யோக மார்க்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மந்திர முறைகள் அப்படிங்கிறது வேறு. அது வந்து முறைப்படி குருவிடம் தீட்சை வாங்கிய பிறகு தான் அதை வந்து நீங்கள் ஆரம்பிக்கணும். வீட்டில் உள்ளவர்களுக்கு செல்வம்க்கும் சரி, கல்விக்கும் சரி, தன்னுடைய மன நிம்மதிக்கு முக்கியமாக சொல்லப்போனால் அந்த மன நிம்மதி, இந்த மன நிம்மதிக்கு வந்து வேணும் அப்படிங்கிறது வந்து ஒரு எளிய விதமான ஒரு மந்திரங்கள் வந்து இந்த தாய்க்கு இருக்குது, தமிழ் உச்சரிப்பிலேயே இருக்குது. அது என்னங்கிறத உங்களுக்கு நான் கடைசியில் நான் வாசித்து காட்டுறேன், அது நீங்கள் எதிர்பார்த்துக்கோங்க. இந்த தாய்க்கு வந்து நீங்கள் வந்து இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நீங்கள் எந்த நேரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த தாயை நினச்சி நீங்கள் பூஜை பண்ணலாம். நீங்கள் மனசார நினச்சிங்கனாலே உங்கள் மனதிற்குள் உதித்து அருளக்கூடிய, எளிதில் வந்தருளக்கூடிய தேவி அப்படின்னா இந்த ஞான திரிபுர சுந்தரி அப்படிங்கிற இந்த தேவியை வந்து நான் சொல்கிறதுக்கு வந்து எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. ஏன்னா இது வந்து மனதார நானும் சரி, என்னுடைய குருமார் எனக்கு காட்டி கொடுத்த வழியின்படி நான் பிரார்த்திச்சிருக்கேன். இந்த இவங்களை வழிபடுவதன் மூலமாக அனைத்து சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் உங்களுக்கு வீட்டிற்கு வந்தேறும். இது வந்து வந்து விதமான ஐயமும் இல்லை. நீங்கள் சித்தரை தனியாக தான் கும்பிடணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு இதுவும் கிடையாது. இப்போ வந்து நம்ம கூப்பிட்ட குரலுக்கு இல்லத்திலும் உள்ளத்திலும் வந்தருளக்கூடிய தாயினுடைய மந்திரத்தை நம்ம எளிதாக நம்ம பார்க்கலாம். நிரந்தரமாக இதை நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கோங்க. சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஓம் சக்தி.
ஓம் ஸ்ரீ பால திரிபுர சுந்தரியே போற்றி. ஓம் ஸ்ரீ ஞான திரிபுர சுந்தரியே போற்றி. ஓம் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியே போற்றி. சரியையில் வருபவளே போற்றி. கிரியையில் அருள்பவளே போற்றி. யோகத்தில் ஜொலிப்பவளே போற்றி. ஞானத்தில் திகழ்பவளே போற்றி. தாயே போற்றி. இது வந்து தாய்க்குண்டான எளிய விதமான மந்திரம். இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் இல்லத்துக்கும் உங்கள் வியாபாரத்துக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் பரிபூர்ணமாக வந்து அமர்ந்து எங்களை நல்வழிப்படுத்தி எங்களையும் எங்கள் பின்னால் வரும் சந்ததியர்களையும் உன் பாதத்தில் உள்ள கமலமாக எங்களை காத்தருள வேண்டும் அப்படின்னு. அதாவது அவரோட பாத கமலம் கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம். அதற்காக தான் நான் பாத கமலம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா என்ன ஒரு ஐஸ்வர்யத்துக்கு இருந்தாலும் அந்த திருவடி அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு ஐஸ்வர்யம் வந்து வேறு எதுக்கும் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதை பற்றி நான் விரிவாக பேச விரும்பலை, உங்களுக்கே தெரியும். அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி உங்களுடைய உச்சரிப்பில் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அம்பிகையுடைய ஃபோட்டோ இருந்தாலும் நீங்கள் வாங்கி இந்த மாதிரி பாலக ரூபமாகவும் நீங்கள் வச்சு நீங்கள் அம்பிகையை வழிபடலாம். எந்த விதமாக இல்லை, நிஜமாக சொல்கிறேன், தாய் உங்கள் உள்ளத்துலேயும் இல்லத்துலேயும் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக அருள் புரிவா. இதற்கப்புறம் நடக்கக்கூடிய விதிகளை அந்த தாய் உங்களுக்கு நல்வழி காட்டுவா. அதை நீங்களே நல்லா உணருவீங்க. சரி நேயர்களே, இதுவரைக்கும் இந்த காணொலியை விடாமல் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் கொடுத்த அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கலாம். சரிங்களா? வணக்கம். ஹரி ஓம் மகாகாளி. சர்வம் காளிமயம்.